Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
தேசிய உணர்வு இருக்கிறதுக்கு காரணம் வந்து காவிரி தான் காரணம், காவிரி தீர்ப்பு தான் காரணம். கன்னடமணி உணர்வு வந்ததே காவிரியினுடைய அடிப்படையாக வச்சு தான். கமல் சொல்ல வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை.
கமல் அங்க பேசியதற்கான காரணம் என்ன? அவர் ஏன் இப்படி பேசணும்? அவர் பேசினது சரியா?
அவர் பேசுனது சரியா இல்லையாங்கிறதெல்லாம் வேற. இதுக்கு வந்து என்ன காரணம்னா, இன்னைக்கு வந்து ஐக்கிய நாடுகள் சபையை தான் நான் குறை சொல்லுவேன்.
ஏற்கனவே கன்னடா தமிழ், தெலுங்கு தமிழ் ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, நீங்க பாக்குறீங்க. இப்ப அந்த இந்த விஷயத்த கமல் பேசியிருக்கணுமா? கமல் சிண்டு முடிஞ்சு விட்ட மாதிரி ஆயிடுச்சு.
உலக செம்மொழியாக இருந்தாலும் அதில் உலக செம்மொழியிலேயே தனி மொழின்னு சொல்லக்கூடியது தமிழ். ஏன்னா மற்ற ஐந்து மொழிகளில் எழுத்ததிகாரம் இருக்குது, சொல்லதிகாரம் இருக்குது, பொருளதிகாரம் இல்லை. ஆனால் பொருளதிகாரம்ங்கிறது மனிதனுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணுங்கிறதுன்னு சொல்லி வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்து கொடுத்த மொழி தமிழ் மொழி. அதை வந்து திமுகவுக்கு கொஞ்சம் தூக்கி காட்டணுங்கிறக்காக, தமிழை மேன்மையாக காட்டணுங்கிறக்காக அவர் அங்கே வந்து இதை சொல்லியிருக்கார். இதே கமல் ஏன் காவிரி பிரச்சனை பேசியிருக்கலாமில்ல? எப்பாச்சும் ஒரு முறையாவது வாய் திறந்திருக்காரா? இல்லையே. இல்லை அரசியல்வாதியாக இருந்தாலும் இப்போ வந்து ரஜினியெல்லாம் பேசினாரே, எதிர்ப்பு வந்தது ஆதரவு வந்ததே. எனக்கு ஒரு புரியாத புதிராக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதா? தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி நீர்வளத்துறை அமைச்சர். குப்பு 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 குப்புன்னு கொஞ்ச நேரம் மேஜை தட்டுறாங்க. அதுக்கு பின்னாடி வந்தார், அவருடைய அறைக்கு வந்தார். இந்த காட்சி நாங்கள் அங்கே திரையில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அவருடைய அறையிலிருந்து. என்னங்க இப்படி ஏமாந்துட்டீங்களே? அந்த மாதிரி அவர் யாரோ எழுதுன வசனத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சவர். அவருக்கு எப்படி அரசியல் அறிவு வரும்? அந்த திரைப்பட பாடல், அந்த பாடல் யார் எழுதுனது?
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். ஜேபெக், பிஎன்ஜி வெக்டர் ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு ஆயிரம் அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகத்தளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் நூறு அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை P M O at T G T E dot O R G என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய கள் நல்லசாமி அவர்கள் வந்திருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம், நலமாக இருக்கின்றேன்.
நலமா இருக்கீங்களா? கன்னடம் தமிழ் எது தமிழ்ல இருந்து வந்தது தான் கன்னடம்னு கமல் ஒரு மேடையில் தக் லைஃப்ன்ற ஒரு படத்தோட ப்ரமோஷன் மேடையில் சொல்லிட்டார். இது வந்து அங்கே பெரிய எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. நிறைய ஆய்வாளர்கள் இல்லை அதான் உண்மை, ஆனால் வந்து கமல் அங்கே பேசினது தான் அது தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க அந் அங்கே இருக்கிற இயக்கங்கள் இன்னுமே ரொம்ப அடமெண்ட்டாக க இல்லை அவர் அவர் மன்னிப்பு கேட்டே ஆகணும், இருபத்தி நாலு மணி நேரத்துலனா படத்தை ரிலீஸ் பண்ணவே விட மாட்டோம்னு ரொம்ப அடமெண்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு இவ்வளோ பெரிய தேசிய உணர்வு இருக்கா? ஏன் அதனா
தேசிய உணர்வு இருக்கிறதுக்கு காரணம் வந்து காவிரி தான் காரணம். காவிரி தீர்ப்பு தான் காரணம். கன்னடமணி உணர்வு வந்ததே காவிரியினுடைய அடிப்படையாக வச்சு தான். நீங்கள் காவிரி தீர்ப்பு வந்து சரியான தீர்ப்பு கிடையாது. சரியான இலக்கை நோக்கி இந்த வழக்கை தமிழ்நாடு அரசு இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் நடத்தி தினந்தோறும் நீர் பங்கீடு என்ற அம்சத்தை தீர்ப்பில் இடம்பெறச் செய்ய வைத்திருந்தால் எதற்கு இரு மாநில உறவு கெடுது? எதுக்கு மோதல் வருது? எதுக்கு இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகுது? எந்த இலக்கு நோக்கி வழக்கு நடத்தினீங்க? எதற்காக தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீரை கர்நாடக நீர்த்தேக்கங்களில் தேக்கணும்? அந்த நீர்த்தேக்கங்கள் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசு புதுவை அரசு பணம் கொடுத்ததா? இல்லை தேக்கி வைக்கிறதுக்கு வாடகை கொடுக்குறோமா? எந்த முகாந்திரத்தினுடைய அடிப்படையில் இவங்க தண்ணி கொண்டு அவங்க நில கொண்டு தேக்க சொல்கிறீங்க? தினந்தோறும் நீர் பங்கீடு ஒன்று தான் அதுக்கு தேர்வு. தீர்ப்பில் ஆட்டுக்கு வாழை அளந்து வச்ச மாதிரி வச்சுட்டீங்க. கர்நாடகாவுக்கு இரநூத்தி எண்பத்தி நாலு புள்ளி ஏழு அஞ்சு டிஎம்சி, தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கு நூற்றி எழுபத்தேழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி, கேரளாவுக்கு இருபத்தொரு டிஎம்சி. வரக்கூடிய நேர இந்த தீர்ப்பின் விகிதாச்சாரப்படி தினந்தோறும் பங்கிட்டு அந்தந்த மாநிலங்களுக்கு கொடுத்து விடுவதாக இருந்திருந்தால் தினந்தோறும் தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் உண்டான உரிமை நீர் காவிரி ஆற்றின் வழியாக மேட்டூர் அணைக்கு கொண்டு வரப்பட்டு சேமிக்கப்படுவதாக இருந்திருந்தால் எதுக்கு உறவு கெடுது? எதுக்கு மோதல் வருது? எதுக்கு இறையாண்மை ஒருமைப்பாடு கேள்விக்குறியாகுது? ஒரு தவறான தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்கீங்களே. சரி சரி, பருவமழை குறையும் ஆண்டுகளில் பருவமழை குறையும் ஆண்டுகளில் தீர்ப்பை நடைமுறைப்படுத்தினால் கர்நாடக பாலைவனமாகும், நடைமுறைப்படுத்தாமல் போனால் தமிழ்நாடு பாலைவனமாகும். இதுக்கு என்ன தீர்வு சொல்லியிருக்கீங்க தீர்ப்பில்? இல்லையே. சரியான இலக்கு நோக்கி வழக்கு நடத்தலையே. ஒரு நிறுவனத்தில் நாலு பேர் வேலை செய்கிறாங்க, தினக்கூலி, மாலையில் கூலி அவங்க அவங்க கையில் கொடுக்க வேண்டியதான முறை. ஏன் ஒருத்தர் கையில் கொடுத்து மீதி மூணு பேர்த்துக்கு கொடுக்க சொல்கிறீங்க? வாங்கினவர் மூணு பேர்த்துக்கு கொடுக்காம தானே எல்லா தொகையும் வச்சுக்கிட்டா, அந்த பாதிக்கப்பட்ட மூணு பேர் போய் முறையிட்டா எனக்கு தெரியாதுன்னு கை விரிச்சா என்ன தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்கீங்க? என்ன இலக்கு நோக்கி இந்த வழக்கு நடத்தினீங்க? இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் பல கோடி ரூபாய் வீணா வீணா வழக்கு செலவுன்னு சொல்லி செலவிட்டீங்களே. ஒரு புரிதல் இல்லாமல் இலக்கு இல்லாமல் இந்த வழக்கை நடத்தி இப்படிப்பட்ட தீர்ப்பை பெற்று தந்ததனுடைய விளைவு வெளிப்பாடு தான் இன்னைக்கு கமல்ல இருந்து தடுமாறிட்டு உட்காந்துருக்காங்க. கமல் சொல்ல வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை.
கமல் அங்க பேசியதற்கான காரணம் என்ன? அவர் ஏன் இப்படி பேசணும்? அவர் பேசினது சரியா ஆக்சுவலி?
அவர் பேசுனது சரியா இல்லையாங்கிறதெல்லாம் வேற. இதுக்கு வந்து என்ன காரணம்னா, இன்னைக்கு வந்து ஐக்கிய நாடுகள் சபையை தான் நான் குறை சொல்லுவேன்.
ஏன்
ஐக்கிய நாடுகள் சபை ஏற்பட்டதில்லை.
உலக பொதுமொழின்னு ஒரு மொழி ஏற்படுத்தி இருந்தால், இந்த உலகத்தில் இன்னைக்கு ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட மொழிகள் இருக்குது.
இல்ல ஆக்சுவலி உலக பொதுமொழின்னு ஏற்படுத்திட்டாலும் அவங்க அவங்க மொழி அவங்க அவங்களுக்கு பெருசு தானே.
இருங்க இருங்க, உலக பொதுமொழின்னு ஒரு மொழியை உருவாக்கியிருந்தா இந்த ஆறாயிரம் மொழிகள்லேருந்து நல்ல எழுத்துக்களை நல்ல சொற்களை எடுத்து ஒரு புது மொழி, உலக பொதுமொழி உருவாக்கி அதை ஐக்கிய நாடுகள் சபையில் ஆட்சி மொழியாக வைத்திருந்தால் காலப்போக்கில் அந்த மொழி உலகம் முழுவதும் பரவி இருக்கும். முதல் மொழி அவரவர் தாய்மொழி, ரெண்டாவது மொழி அது ஹிந்தியும் அல்ல ஆங்கிலமும் அல்ல, புதிதாக உருவாக்கப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையால் உருவாக்கப்பட்ட மொழி என்ற நிலைப்பாடு வந்திருந்தா இந்த மோதல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரி, இப்போ அதை நம்ம கடந்து வந்துட்டோம்.
அது கடந்து வந்துட்டோம். அது கடந்த கால தவறுனுடைய வெளிப்பாட்டு நான் சொல்றேன்.
ஓகே. ம்.
இருமொழி கொள்கை தான் தேவை. ஒரு மொழி அவரவர் தாய்மொழி, இரண்டாவது மொழி உலக பொதுமொழி. அந்த மொழி வந்து இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய ஆறாயிரம் மொழிகளில் இருந்து நல்ல எழுத்துக்களையும் சொற்களையும் எடுத்து உருவாக்கப்பட்ட புதுமொழி. ஒவ்வொரு மொழிக்கும் அதில் பங்கு இருக்கும். அப்படி ஒரு நிலை இருக்கின்ற பொழுது எதுக்கு மோதல் வரும்?
ஆனால் கமல் அங்கே பேசியது சரியா தவறாங்கிறத விஷயத்தை விட்டுட்டு ஆல்ரெடி ஏற்கனவே கன்னடா தமிழ் தெலுங்கு தமிழ் ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்கு நீங்க பாக்குறீங்க.
ம் ம் ம்
இப்போ அந்த இந்த விஷயத்த கமல் பேசியிருக்கணுமா? கமல் சிண்டு முடிஞ்சு விட்ட மாதிரி ஆயிடுச்சு.
கமல் அந்த இடத்துல எந்த அடிப்படையில் பேசினார்னு தெரியல. அவர் திட்டமிட்டு பேசினாரா இல்லை திட்டமிடாத வாய் தவறி வந்துட்டு யதார்த்தமாக சொன்னாரா? அது அவருடைய மனசாட்சி தான் பதில் சொல்லணும். நீங்கள் நானும் சொல்ல முடியாது. அதுக்கு அவருடைய மனசாட்சி தான் பதில் சொல்லணும். இருந்தாலும் ஒன்று உறுதி, உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மொழிகள் தான் செம்மொழி அந்தஸ்து. ஒரு மொழி தமிழ், ரெண்டாவது சமஸ்கிருதம், மூணாவது லத்தீன், நான்காவது கிரேக்கம், ஐந்தாவது ஈப்ரு, ஆறாவது சீனம். இந்த ஆறு மொழிகள் தான் உலகச் செம்மொழி. இந்த ஆறு மொழிகளில் உலகச் செம்மொழியாக இருந்தாலும் அதில் உலகச் செம்மொழியிலேயே தனி மொழின்னு சொல்லக்கூடியது தமிழ். ஏன்னா மற்ற ஐந்து மொழிகளில் எழுத்ததிகாரம் இருக்குது, சொல்லதிகாரம் இருக்குது, பொருளதிகாரம் இல்லை. ஆனால் பொருளதிகாரம்ங்கிறது மனிதனுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணுங்கிறதுன்னு சொல்லி வாழ்க்கைக்கு இலக்கணம் வகுத்து கொடுத்த மொழி தமிழ் மொழி. அதனால் தொல்காப்பியத்தில் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் மூணு அதிகாரங்கள் உண்டு. அதனால தான் செம்மொழி ஆறாக இருந்தாலும் உயர்தனி செம்மொழி என்பது தமிழ் மொழி. இதை வந்து பிரதமர் உணர்ந்திருக்கார். அதனால தான் பல நேரங்களில் பல இடங்களில் திருக்குறளை மேற்கோள் காட்டுறாரு, சங்க இலக்கிய வரிகளை மேற்கோள் காட்டுறாரு, பாரதியாருடைய பாடல்களை மேற்கோள் காட்டுறாரு. இல்லைன்னு மறுக்க முடியாது.
ஆக இது ஒரு தேவையற்ற எதிர்ப்பு. எதுக்கு இந்த எதிர்ப்பு வந்துன்னு எனக்கு புரியல.
ஆ அதுதான். அப்ப கமல் பேசுனது சரிதானா? அந்த வரலாறு சரிதானா?
வரலாறு சரியா இல்லையா அந்த இடத்துல அவர் சொல்ல வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை. ஏன் சொன்னார்னு தெரில. அது வாய் தவறி வந்து விட்டதா இல்லை திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு சொன்னாரா, அது அவருடைய மனசாட்சி தான் சொல்லணும்.
ம். சித்தராமையா முத கொண்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அவருக்கு ஏன் இந்த ப்ரெஷர்?
அவங்க அரசியல் ஆதாயம் தேடணும், அங்கே அரசியல் ஆதாயம் தேடணுங்கிறக்காக எல்லாருமே பார்த்தீங்கன்னா அரசியல் ஆதாயம் தேடணுங்கிறத ஒரே ஒரு இலக்கு, ஒரே ஒரு நோக்கு, ஒற்றை இலக்கு நோக்கி தான் எல்லாம் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு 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 ஒருத்தர் ஒரு தலைவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. அவருடைய நோக்கம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், மக்களுடைய அறியாமையை அகற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் கட்சியை ஆரம்பித்திருந்தால் ஆரம்பத்திலேயே அடிபட்டு போவார், காலப்போக்கில் காணாமல் போவார். அதே தலைவர் மக்களுடைய அறியாமையை அறுவடை செய்ய வேண்டும், இவர்களை ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் கட்சி ஆரம்பித்து செயல்பட்டால் அவர் வெற்றி பெறுவதும் முதலமைச்சராவதும் உறுதி. இதுதான் உண்மை, இதுதான் அரசியல் இன்றைய நடைமுறை.
கமல் இப்போ வந்து அங்க பேசிட்டு வந்ததா இருக்கட்டும், இப்போ அவருக்கு ராஜ்யசபா சீட்டு ஒன்று ஒதுக்கி இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ராஜ்யசபா சீட்டு வந்து ஏற்கனவே ஒத்துக்கொண்ட ஒன்று தான். கடந்த தேர்தலில் அவருக்கு வந்து சட்டப்பேரவையில் வந்து சீட்டு கொடுக்கல. ராஜ்யசபாவில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து எம்பி ஆக்குறோம்னு சொல்லி ஒரு உறுதிமொழி கொடுத்ததுனால தான் சட்டப்பேரவையில் ஒரு வேட்பாளர்களை நிறுத்தலை. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதை வந்து திமுகவுக்கு கொஞ்சம் தூக்கி காட்டணுங்கிறக்காக, தமிழை மேன்மையாக காட்டணுங்கிறக்காக அவர் அங்கே வந்து இதை சொல்லியிருக்கார். அதை அவர் சொல்லியிருக்கார் போல் தெரியுது. அதுதான் அவருடைய உள்நோக்கமாக இருக்கணுங்கிறத ஒரு யோகிச்சு தெரிய வேண்டியதாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இதே கமல் ஏன் காவிரி பிரச்சனை பேசியிருக்கலாமில்ல, எப்பாச்சும் ஒரு முறையாவது வாய் திறந்திருக்காரா? இல்லையே.
அவர் அரசியல்வாதி இல்லையா? அப்ப அவர் அப்ப அரசியல்வாதி கிடையாதுல்ல.
ஆ இல்லை இல்லை அரசியல்வாதியாக இருந்தாலும் இப்போ வந்து ரஜினியெல்லாம் பேசினாரே, எதிர்ப்பு வந்தது ஆதரவு வந்ததே, அவர் குரல் கொடுத்தார்ல காவிரியை பற்றி.
கமல் பேசவே இல்லையா?
கமல் எனக்கு தெரிய பேசலை, எனக்கு தெரிய பேசியதாக தெரியல. ஏன் அதை பற்றி குரல் கொடுக்க வேண்டியதானே? சரி, திமுக வந்து இப்படி தூக்கி நிறுத்துறாருல, இருபத்தெட்டு ஆண்டு கால சட்ட போராட்டத்தில் திமுக அண்ணா திமுக ரெண்டு பேர் தானே வழக்கை மாற்றி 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 நடத்தினாங்க. இப்படி ஒரு தவறான தீர்ப்பு வாங்கி கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு ஒரு முறை கூட வாய் திறக்கலையே. இல்லை காவிரி தீர்ப்பு பற்றிய புரிதல் இல்லையா? ஒரு புரியாத புதிராக இருக்குது. இப்போது நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த முடியாது, காவிரி தீர்ப்பு ஒரு ஏட்டுச் சுரைக்காய், காணல் நீர் மாயமான், உச்சநீதிமன்றத்தில் ஒரு மறுசீராய்வு மனு தாக்கல் பண்ணேன். உச்சநீதிமன்றம் என்னுடைய மனுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சங்கம், ஒரு தனிநபர் வரக்கூடாது, உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருந்தால் உங்களுடைய அரசாங்கத்திடம் போய் சொல்லிக் கொள்ளுங்கள், அரசுதான் மறுசீராய்வு மனுவை தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி மனுவை நிராகரித்து விட்டார்கள். ஆனால் ஆனால் தினந்தோறும் நீர் பங்கீடு ஒன்றுதான் தீர்வு. இதை பற்றி யாராச்சும் ஒரு கட்சி, திமுக, அண்ணா திமுக, இடதுசாரி, வலதுசாரி, தேசிய கட்சி, ஒரு கட்சி வாய் திறக்கலையே. இப்போ நான் சொல்கிறேன்ல, தினந்தோறும் நீர் பங்கீடு ஒன்று தான் தீர்வுன்னு சொல்லி, இது நியாயமானதுன்னு சொல்லுங்கள், இல்லை இல்லை நியாயம் இல்லை நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு சொல்லுங்கள். வாயே திறக்கலையே ஒருத்தருமே, இதுவரையிலும் திறக்கலையே. எனக்கு ஒரு புரியாத புதிராக இருக்குது. இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாதா? தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தாங்க. அப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி நீர்வளத்துறை அமைச்சர். நான் அவரை பார்க்குறதுக்கு சட்டப்பேரவை போயிருக்கிறேன். அன்றைக்கி கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த அன்றைக்கி சட்டப்பேரவைக்கு முதலமைச்சர் ஜெயலலிதா வரல. அப்போ எதிர்க்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின் ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர்றார். அவர் கேட்குறாரு, பில்லூர்லேருந்து ஆண்டுதோறும் முப்பது டிஎம்சி தண்ணி பயன்பாடு இல்லாமல் கடலுக்கு போயிட்டு இருக்குதே, அதை தடுத்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு ஒதுக்குனீங்களே பணம், ஒதுக்குன பணம் என்ன ஆச்சுன்னு கேட்குறாரு. அதுக்கு முதலமைச்சர் வாசிக்கிறாரு, மத்திய அரசனுடைய வனம், சுற்றுச்சூழல், பருவநிலை மாற்ற அமைச்சகத்தினுடைய ஒப்புதலுக்கு எழுதியிருக்கின்றோம், ஒப்புதல் கிடைத்த பிறகு திட்டம் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிறார். குப்பு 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 குப்புன்னு கொஞ்ச நேரம் மேஜை தட்டுறாங்க. யாரு? சட்டப்பேரவை உறுப்பினர்கள். அதுக்கு பின்னாடி வந்தார், அவருடைய அறைக்கு வந்தார். இந்த காட்சி நாங்கள் அங்கே திரையில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அவருடைய அறையிலிருந்து. என்னங்க இப்படி ஏமாந்துட்டீங்களே, என்ன அப்படின்னாரு. எதிர்கட்சி தலைவர் ஒரு தவறான கருத்தை வந்து சட்டப்பேரவையில் பதிவு பண்ணுறாரு, சிறப்பு கவன ஈர்ப்புன்னு சொல்லி தீர்மானம் சொல்லி. பில்லூர் எங்கே இருக்குது, கடல் எங்கே இருக்குது? பில்லூர் நீலகிரியினுடைய அடிவாரத்தில் இருக்குது. அங்கிருந்து முப்பது டிஎம்சி தண்ணி வெளியே வருது. வெளியே வரக்கூடிய தண்ணி தான் கோவை திருப்பூருக்கு குடிநீர் ஆகுது. அதுதான் பவானிசாகர் அணைக்கு வருது. அதில் தான் ஒரு ரெண்டரை லட்சம் ஏக்கர் பாசனம் பெறுது. அங்கிருந்து வடியக்கூடிய நீர் காவிரியில் வந்து விழுந்து தெற்கு நோக்கி போய் கொடுமுடி போய் கிழக்கு நோக்கி திரும்புது, அகண்ட காவிரியாக மாறுது. அதுக்கு பின்னாடி குறுகிய காவேரியாக இருக்கும். கொடுமுடிக்கு பின்னாடி தான் அகண்ட காவேரி. அப்புறம் திருச்சிக்கு ப பக்கத்தில், கரூருக்கு பக்கத்தில் இருந்து தென் மாவட்டங்களுக்கு ஒரு ஏழு எட்டு மாவட்டங்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டங்கள், ராமநாதபுரம் மாவட்டம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு குடிநீராக போகுது. டெல்டா மாவட்டங்கள் நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு பாசன நீர். ஒரு பகுதி வீராண ஏரிக்கு வருது, அங்கிருந்து Chennai க்கு குடிநீராக போகுது. அந்த உபரி நீர், அந்த பில்லூர் அணையிலேருந்து வெளியே வரக்கூடிய நீர் இத்தனை இடங்களுக்கு பயன்படுது. முப்பது டிஎம்சி தண்ணி பயன்பாடு இல்லாமல் கடலுக்கு போகுதுன்னு சொல்றீங்களே, எங்க ஆகாயத்தில் பறந்து போய் கடல் ஒழுகுதா அப்படின்னு கேட்டிருந்தா எதிர்கட்சி தலைவனுடைய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமெல்லாம் அடங்கி இருக்குமே, இப்படி ஏமாந்து போயிட்டீங்களே அப்படின்னு. இப்படி பா பார்த்தாரு, திரும்பி பார்த்தாரு. அதிகாரிகள்லாம் பின்னாடி வந்து அதிகாரிகள் இப்படி பார்க்குறாங்க.
எந்த புரிதலோடு எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருப்பார்? இல்லை அவருக்கு சொல்லி கொடுத்த கட்சிக்காரர்களுடைய புரிதல் எப்படி? இல்லை பதில் சொன்னாங்களே இவருடைய புரிதல், இப்போ இவருக்கு எழுதி கொடுத்த அதிகாரிகளுடைய புரிதல், இல்லை இல்லை ஒன்னா புரிஞ்சா கை தட்டணும், புரியா போனா கை தட்டுனா அது கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு என்ன வேறுபாடு? குப்பு குப்பு குப்புன்னு தட்டினாங்கல்ல, ஒரு புரிதலோட தட்டுனீங்களா? அப்புறம் நாம் எப்படி ஓட்டு போட்டிருக்கிறோம்? இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற அடிப்படையிலே ஓட்டு போட்டிருக்கிறோம். எவன் கொடுத்த எனக்கு அவனுக்கு ஓட்டு போட்டேன். அப்புறம் இப்படித்தான் இருக்கு. சட்டசபையா இருக்காது, மட்ட சபையாக தான் இருக்கும்.
கமலும் அந்த வழியில தான் வராருன்றீங்க.
வேற திரைப்படத்தில் அவர் திரைப்படத்திலேருந்து வந்தவர் தானே.
கமல்
அவர் திரைப்படத்துறையில் வந்து கிங்கா இருக்கலாம். எல்லா துறையிலும் எல்லாரும் வல்லுநராக இருக்க முடியாது. இப்போ இப்போ என்னை போய் என்னை போய் நான் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஒரு மருத்துவமனையில் போய் ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுன்னா எனத்தை போய் பண்ண முடியும்? மருத்துவமனை அது கசாப்பு கடையா? நாங்கள் போய் அறுவை சிகிச்சை நடத்தினா அது கசாப்பு கடையாக தான் இருக்கும். அது எப்படி மருத்துவமனையாக இருக்கும்? அந்த மாதிரி அவர் யாரோ எழுதுன வசனத்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சவர். அவருக்கு எப்படி அரசியல் அறிவு வரும்? அந்த திரைப்பட பாடல், அந்த பாடல் யார் எழுதுனது? எழுதுனது ஒருத்தர், பாடினவர் ஒருத்தர். இவர் பாடல் வரிகளுக்கு ஏற்ப உதடுகளை அசைத்தவர். பேர் யாருக்கு வருது? இவருக்கு. அப்படின்னு எப்படி இருக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய அறியாமை. அந்த அறியாமையினுடைய வெளிப்பாடு தான் வாக்குப்பதிவு. திரைப்பட நடிகர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. அந்த அடிப்படையில் விஜய் வந்திருக்காரு. காவிரி பற்றியும் புரிதல் இல்லை, கள்ளை பற்றியும் புரிதல் இல்லை. இப்போ நாங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே, கள்ளு ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை. கள்ள இயக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என கமல், விஜய் போன்றவர்கள் வந்து வாதிட்டு வெற்றி பெற்று பத்து கோடி ரூபா பரிசு எங்கிட்ட இருந்து வாங்கிட்டார்னா இந்திய அளவில் பேசப்படுவார், உயர்த்தி நிறுத்தப்படுவார். இது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஆதரவான வாக்குகளாக மாறும். வெற்றி பெறுவதும் முதலமைச்சராவதும் உறுதியாகும். இந்த அரிய வாய்ப்பினை ரெண்டு பேரும் பயன்படுத்திக்க வேண்டியதானே? வர சொல்லுங்களேன் பார்ப்போம், ரெண்டு பேர்த்தையும் பார்ப்போம். இல்லை எட்டு கோடி மக்கள் யார் வந்தாலும் சரி, ஏன் நீங்களே வாங்கலை, உங்களுக்கே பத்து கோடி கொடுத்துட்றோம், ம் வாங்க.
ஓகே,
அப்புறம் எது கழுத்தடை, எது கழுத்தடை அப்படின்னு எட்டு கோடி மக்கள் எதுக்கு தமிழ்நாட்டில் உயிரோடு இருக்கணும்? நடைபணமாக இருந்துக்கிட்டு இருக்கிறோம், செம்மறி ஆடுகளாக இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் ஆட்சியாளர்கள் ஓநாய்களாக இருந்து வேட்டையாடி கொண்டே இருக்கின்றார்கள்.
நன்றிங்க ஐயா. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, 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 நன்றி.